ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Breakup அப்படின்னா என்ன? அதாவது நிறைய நம்ம Breakup அப்படிங்கிற வார்த்தையை வந்து சில பேர் வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. அதாவது கல்லூரியில படிக்கிறவங்க, கல்லூரி காலேஜ்ல வந்து படிக்கிறவங்க வந்து பிரேக்கப்ங்கிற வார்த்தையை வந்து அதிகமா வந்து அவங்க பயன்படுத்துறாங்க. ஆஹ் படிக்கிறதுங்கிற வார்த்தையை விட இந்த பிரேக்கப்ங்கிற வார்த்தை தான் இப்ப அதிகமா இருக்கு இந்த காலகட்டத்துல. அதாவது இந்த Breakup அப்படின்னா என்ன? அது வந்து நம்மளோட வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமா? அதாவது நமக்கு தேவையா? அது தேவையில்லையா? அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஆஹ் இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, எல்லையில வந்து எவ்வளவுதான் ஆஹ் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இப்ப இது உனக்கு தேவையான விஷயமாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் எல்லாம் சொல்றது உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது. ஆஹ் கண்டிப்பா வந்து தேவைதான். ஏன்னா எல்லையில ஒரு பிரச்சனை நடக்குது, ஆஹ் அதுக்கு என்ன காரணம்? அன்பு தானே காரணம். அன்பு இல்லாததானே. இப்ப அன்பு இருந்துச்சுன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மனிதாபிமானம், ஆஹ் தன்னோட அதாவது மனைவி மேல கணவனும், கணவன் மேல மனைவியும், ஆஹ் குழந்தைகள் மீது பெற்றோரும், பெற்றோர்கள் மீது குழந்தைகளும். அதாவது இதை பாக்குறப்ப நம்ம அம்மா பாக்குற மாதிரி இருக்கு, இவங்களை பாக்குறப்ப நம்மளோட பிள்ளைய பாக்குற மாதிரி இருக்கு, நம்மளோட அண்ணனை பாக்குற மாதிரி இருக்கு, அக்காவை மாதிரி இருக்குன்னா அந்த அன்புங்கிறது ஒண்ணு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளவு போர் எல்லாம் நடக்காது, இவ்வளவு மாத்திரம் இதெல்லாம் வர்றதுக்கு என்ன காரணம்? அன்பு இல்லாதது தானே. அப்போ இது கண்டிப்பா இந்த பேச்சு நமக்கு வந்து தேவைதான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். வாங்க இப்போ நம்ம இதை பத்தி நம்ம வீடியோல வந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்மளோட சேனல் Priyasankar thoughts சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். பிரேக்கப்னா என்ன? அதாவது என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேட்டாங்க, ஒரு தம்பி ஒருத்தவங்க கேட்டாங்க, அக்கா நான் வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்க பொண்ணு வந்து என்னை வந்து Breakup பண்ணிக்கணும்னு சொல்றான், ஏன் வந்து அவங்க அப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்டாங்க. அப்படி வந்து ஒருத்தவங்க சொல்றாங்க, ஒரு பெண் வந்து Breakup பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்கன்னா ரெண்டே விஷயத்துக்காக தான் இருக்கும். ஒண்ணு, நீங்க Breakup பண்ணிக்கன்னு சொல்லி சொன்னா உண்மையாவே நீங்க வந்து அந்த பெண் மீது உண்மையான அன்பு வச்சிருக்கீங்களா? அதாவது விலகி போ அப்படின்னு வந்து சொன்னதுக்கு அப்புறம், நீ போன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அவன் உண்மையாவே நம்மள நினைச்சு வந்து ஃபீல் பண்றானா, வருத்தப்படுறானா, உண்மையாவே நம்ம மேல அன்பு வச்சிருக்கானா அப்படின்னு உங்களை வந்து டெஸ்ட் பண்றதுக்காக இருக்கும். அதாவது மேக்சிமம் வந்து பெண்கள் வந்து ஒருத்தவங்களை நம்ப ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அவங்கள வந்து உண்மையாவே நம்ம மேல அன்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நம்மளை விட்டு எங்கேயும் போயிட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சோதிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா அன்பு வந்து சோதிக்க கூடாது, அன்பு வச்சுட்டதுக்கு அப்புறம். ஆனா இப்ப உள்ள காலகட்டத்துக்கு இது தேவைதான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய நம்மளே வந்து பாக்குறோம், நிறைய விஷயங்கள் வந்து பாக்குறோம், பாட்டில்ல ஜூஸ் எல்லாம் கொடுத்து எல்லாம் பண்றாங்க, அதெல்லாம் நம்ம பார்ப்போம். நான் எதை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப பெரிய பிரச்சனை எல்லாம் நடந்துச்சு. அந்த மாதிரி இது யோசிக்கிறப்ப பெண்கள் அப்படி யோசிக்கிறதுல ஒண்ணும் தப்பு இல்லை. அவங்க வந்து உஷாரா இருக்கணும், நம்ம வந்து வாழ்க்கை துணையா இருக்க போறவங்க கரெக்டா கரெக்டான பையனா அப்படின்னு வந்து அவங்க யோசிக்கிறது ஒண்ணும் தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆஹ் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு உண்மையாவே உங்க கூட பழகுனது வந்து போலியான ஒரு காதலா இருக்கணும், போலியான அன்பா இருக்கணும், ஒரு டைம் பாஸ்க்கு பழகி இருக்கணும். இந்த ரெண்டே விஷயம்தான் வந்து இருக்கும். சரிங்களா? ரெண்டு பேருக்குமே வந்து சொல்லலாம், ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு விஷயத்துக்கு தான் வந்து இருக்கும். இப்போ வந்து ஒரு பெண் வந்து, அதாவது சொன்னேன் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து என்ன சொன்னேன், உங்களுடைய அன்பை வந்து நீங்க உண்மையாவே பாசமா இருக்கீங்களா, நான் விலகி போன்னு சொன்னாலும் நீங்க விலகி போயிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக கூட இருக்கலாம். இன்னொன்னு வந்துட்டு அவங்க வந்து போலியா வந்து உங்களை வந்து விரும்பி இருக்கலாம். அப்போ இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய உண்மைத்துவம் என்ன அப்படின்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதாவது காதலிக்கிறவங்க உங்களுக்கு மட்டும்தான் அதனுடைய உண்மைத்துவம் என்னன்னு தெரியும். மூணாவதா ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பா வந்து தெரியாது. சரிங்களா? சொல்றது இப்போ பொதுவான கருத்து தான். சரிங்களா? இதை வந்து ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. அப்பதான் உங்களுக்கு உங்களோட லைஃப்ல வந்து எது கரெக்ட் எது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பா கண்டிப்பா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? அதாவது ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது உங்களோட போலியா வந்து லவ் பண்ணிருப்பாங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க என்ன பண்ணலாம், அப்படி அவங்க போலியா தான் விரும்பியிருக்காங்க அப்படின்னா உங்களை பிரியறதுல அவங்களுக்கு எந்த ஒரு சலனமும் இல்ல, எந்த ஒரு கஷ்டமும் இல்லை அப்படின்னா நீங்க எவ்வளோ அன்பு வச்சிருந்தாலும் அவங்கள வந்து விட்டு விலகுறது தான் வந்து பெஸ்ட் ஐடியா. அதாவது உனக்கு பிரிய முடியாது அப்படின்னு நீங்க சொல்லிட்டு நீங்க அவங்க கிட்ட கெஞ்சுறது தப்பு. ஏன்னா அன்புல கெஞ்சுதல் வந்து இருக்கவே கூடாது. சரிங்களா? அன்பு வந்து கெஞ்சுற மாதிரி இருந்துச்சுன்னா அது உண்மையான அன்பு கிடையாது. அது கடைசி வரைக்கும் அந்த அன்பு நிலைக்காது. யாரையும் வந்து ஆஹ் ரொம்ப வற்புறுத்தி அன்பு காட்ட முடியாது. அன்புங்கிறது நம்ம மனசுல இருந்து வரக்கூடியது. சரிங்களா? அதை எக்காரணத்தை கொண்டு யாரும் வந்து வற்புறுத்தி வாங்கவே முடியாது. அப்படி வற்புறுத்தி வாங்குற அன்பு நிலைக்காது, உண்மையானதா இருக்காது. சரிங்களா? நீங்க வந்து வற்புறுத்தி நான் உன்னை இல்லாம என்னால வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்ப நிறைய தம்பிகள் என்ன பண்றாங்க, போயிட்டு தவறான முடிவுகள்லாம் எடுக்கிறாங்க, வாழ்க்கையை அழிச்சுக்கிறாங்க. ஆனா நீங்க ஒண்ணு யோசிக்கணும், இது வந்து உங்களோட வாழ்க்கை வந்து கிடையாது. சரிங்களா? உங்களுடைய தகுதிகளை நீங்க உயர்த்துங்க. உங்களுடைய தகுதிகளை உயர்த்துறப்போ நிறைய பேர் வந்து உங்களை வந்து விரும்புவாங்க. அதுல எது பெஸ்ட்னு சொல்லிட்டு பார்த்து அதை செலக்ட் பண்ணி உங்களோட வாழ்க்கையில வந்து முன்னேறி போறதுக்கான வழியை பாருங்க. Breakup அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம்னு ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா தயவு செஞ்சு அவங்களுக்கு வேண்டாம் பாய் அப்படின்னு சொல்லிடுங்க. சரிங்களா? நீங்க யோசிக்கவே வேண்டாம். ஏன்னா உண்மையான அன்பு வந்து இருக்கான்னு நீங்கிட்ட வந்து முதல்ல வந்து பார்க்கணும். அது ரொம்ப முக்கியம். உண்மையாவே அவங்க உங்க மேல பாசமா இருக்காங்களா அப்படின்னு நீங்க பாத்துக்கோங்க. அவங்களுடைய அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு அது உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அவங்க பொய் சொல்றாங்களா உண்மையை சொல்றாங்களா நிஜமாவே Breakup சொல்லிட்டு உங்களை வந்துட்டு சும்மா உங்களை டெஸ்ட் பண்றாங்களா அப்படிங்கறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் காலையில காலேஜ்ல வந்து ஒருத்தவங்க வந்து லவ் பண்றாங்க அப்படின்னா அது அந்த அந்த டைம்ல அவங்களுக்கு வர ஒரு ஒரு ஈர்ப்பு தான். ஏன்னா அதை வந்து கண்டினியூ பண்ணக்கூடாது. நீங்க வந்து லவ் பண்றீங்க அப்படின்னா லவ் பண்ணுங்க, பட் தப்பு இல்லை. அந்தந்த வயசுல அந்த இது வந்து வந்துதான் ஆகும். சரிங்களா? ஆஹ் ஏன்னா நானுமே வந்து லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன், சரிங்களா? நான் வந்து லவ் வந்து தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா லவ்ங்கிறது எல்லாத்துக்குமே தேவை. அம்மா மீது ஆஹ் பிள்ளைக்கும், பிள்ளை மீது அம்மாவுக்கும், கணவன் மீது மனைவிக்கும், மனைவி மீது கணவனுக்கும், அப்பா மீது மகளுக்கும், இது எல்லாமே அன்புங்கிறது ரொம்ப புனிதமானது இல்லைங்களா? அன்புனாலதான் இந்த உலகமே இயங்குது. அன்பு இல்லாத மனிதன் அன்பு இல்லாத மனிதன் வந்து இந்த உலகம் வந்து பகலாவே இருந்தாலும் அவன் இருட்டுல வாழ்றதுக்கு தான் சமம், சரிங்களா? அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருவள்ளுவர் கூட ஒரு குறள்ல வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி அன்புங்கிறது கண்டிப்பா வேணும். அது உண்மையானதா அப்படிங்கிறது அவங்க Breakup பண்ணிட்டு போறாங்கன்னா அவங்க உண்மையான அன்பு இல்லை அப்படிங்கிறது, சரிங்களா? அதனால கரெக்டா பார்த்து உங்களோட வாழ்க்கையை வந்து கரெக்டா முடிவெடுங்க. வேணான்னு சொல்லிட்டு போறவங்கள வற்புறுத்தி வந்து நிக்க வைக்காதீங்க. ஏன்னா நீங்க ஆரம்பத்திலேயே, அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடியே நீங்க வேணாம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு ஆஹ் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கோங்க. ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு அவங்க உங்களை புரிஞ்சுக்கல வேணாம்னு சொல்லிட்டு போனாங்கன்னா உங்களோட வாழ்க்கை வந்து நரகமாயிரும், சரிங்களா? அதனால அதுக்கு முன்னாடியே அவங்க வேணாம்னு சொல்லிட்டு போறது ரொம்ப உங்களோட வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, சரிங்களா? ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் இப்ப எத்தனையோ வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணேன்றாங்க. கல்யாணம் பண்றப்போ காதலிக்கிறப்போ சந்தோஷமாதான் இருக்கும், நல்லாதான் இருக்கும். ஆனா கல்யாணம் பண்ணிட்டு வாழ்றப்பதான் நம்ம உண்மையான வாழ்க்கையை வந்து வாழ்வோம். ஏன்னா என்னோட தங்கைகளா இருந்தாலும் தம்பிகளா இருந்தாலும் கரெக்டா வந்து முடிவெடுங்க. ஏன்னா டைவர்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்பெல்லாம் வந்து நிறைய வந்து அதிகமா வந்து நிக்கிறாங்க. அது வந்து எல்லாருக்கும் வந்து ஈஸியா இருக்கு. டைவர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கு. ரொம்ப வந்து ரொம்ப பழக்கமான ரொம்ப ஃபெமிலியரான வேர்டா இருக்கு. அது வந்து எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. உண்மையாவே அப்படிலாம் வந்து யோசிச்சு உங்களோட வாழ்க்கையை வந்து வீணாக்கிக்கிறாதீங்க. பிடிக்கலையா அப்ப கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து கரெக்டா அதுக்கு வந்து கரெக்டான ஒரு முடிவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து எடுக்க போற லைஃப் இருக்கு பாத்தீங்களா, அது நீங்க தெளிவா கரெக்டா எடுக்கணும். இந்த லைஃப் வந்து இவங்க நமக்கு இந்த லைஃப் பார்ட்னர் நமக்கு வந்து கரெக்டா நம்மளோட லைஃப்ல வந்து கரெக்டா நமக்கு டிராவல் பண்ணுவாங்களா, நம்ம மேல அன்பா இருப்பாங்களான்னு கரெக்டா பார்த்து அடுத்த வாழ்க்கை நீங்க வந்து Breakup அப்படிங்கிற வார்த்தைக்கு இடம் கொடுக்க கூடாது. அதுவும் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க அதை பத்தி சுத்தமா யோசிக்கவே கூடாது, சரி? ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தாலே நம்மளோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
This video sponsored by Buymote app. இந்த Buymote ஆப்பை யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், மென்ஸ் அண்ட் விமென்ஸுக்கு தேவையான பியூட்டி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி இந்த ஆப்புக்குள்ளே வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருளை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.